யார் வந்திருக்கா நீங்க உங்களை பாக்குறதுக்கு? ஆமா, என்ன வந்து டிவியில பாத்துட்டு இருப்போம். பாராளுமன்றத்துல மோடிக்கு முன்னாடி நின்னு சும்மா ஆக்ரோஷமா என்னையா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ஏன் கொடுக்கலன்னு ஒரு கம்பீரமா கேட்கிற ஒரு தமிழ் குரல் அண்ணன் திருமாவுடைய குரல். சும்மா திருமாவளவன் சொல்லிட்டு நம்ம ஸ்மார்ட் போன்ல டைப் அடிச்சோம்னா எக்கச்சக்கமா ஒரு பேசுறது வருவான். அப்படியே மீசையை முழுகிட்டு அந்த அண்ணன் திருமா இன்னைக்கு நம்மோட இருக்காரு. அவர் செல்போன்ல ஒரு போட்டோ எடுத்துக்கலாம், நம்ம பேஸ்புக்ல போட்டுக்குவோம், நம்ம வாட்ஸ்அப்ல போடுவோம். இன்னைக்கு பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறோம். எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் மீண்டும் தமிழ் குரலாய் கடந்த 10 ஆண்டு காலமாக பாராளுமன்றத்தில் ஒலித்த அந்த குரல் மீண்டும் நமக்காக ஒலிக்கிறோம். தமிழ் குரல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான குரல் அண்ணன் திருமாவுடைய குரல். அது உண்மையா இல்லையா? முதல்லலாம் நாங்க பேசுறது வந்து உண்மையா இல்லையா கிராஸ் செக் பண்ண முடியாது. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து உங்க கையில இருக்கிற ஸ்மார்ட் போன்ல பாத்தீங்கன்னா தெரியும், அந்த தமிழ் குரல் மீண்டும் ஒலிக்கிறதுன்னு வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் MRK Panneerselvam அவர்கள் இன்றே இந்த பிரச்சார பயணத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். வந்துகிட்டு இருக்காரு. நேற்று நைட்டு 3 மணிக்கு தான் போய் படுக்க போனாரு. திருச்சின்னபுரத்துல மட்டும் இப்படி நவுத்துங்க, நான் அப்படியே வந்துகிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அண்ணனுடைய சார்பா நம்முடைய ஒன்றியம் வந்திருக்கிறாங்க, நம்முடைய மற்ற நண்பர்கள் வந்திருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊராட்சி செயலாளர் செந்தில்குமார், அன்பு தங்கை சாய் பிருந்தா, தினேஷ், பின்னொலி குழந்தை சாமி நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் ராஜவேல், ஊராட்சி எழுத்தர் வெற்றிவேல், கற்பக மகளிர் அணி, தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து அவருடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ராயநல்லூர் கண்ணன், லோக்கல் நிர்வாகி நம்ம ராஜவேலு, நம்ம மக்கள் நீதி மையத்துல வந்து விமலு, விசிகாவில மணவாளன், நம்முடைய அருமை சகோதரர் மணவாளன், நம்ம ஞானதாசு, ராஜேஸ்வரன், சுரேஷ், உள்ள ஒரு பெரிய லிஸ்ட் இருக்காங்க, வெறும் ஆம்பளைங்க லிஸ்டா இருக்காங்க. ஆம்பளைங்க ஓட்டு போட்டா மட்டும் போதுமா உனக்கு? சரி. அதுக்கப்புறம் வந்து கஜேந்திரன், அன்பழகன், ராமச்சந்திரன், தேவேந்திரன், சுரேஷ், கற்கோணம், சத்தியசீல, தர்மலிங்கம், கணபதி, தியாகராஜன், தர்மலிங்கம், பூவராகவன் மற்றவருடைய சொந்த பந்தங்கள்லாம் வந்திருக்காங்க. நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பிரகாஷ் வந்திருக்காரு, தேன்மொழி சகோதரி தேன்மொழி வந்திருக்காங்க, மற்றும் நம்ம சொந்த பந்தம்லாம் வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த பிரச்சார பயணத்தை தொடங்கி வைக்கலாம். நமது சின்னம் சின்னம். ஒரு வார்த்தை அண்ணன் பேச கேட்டுருமா?
திருச்சின்னபுரம் கிராமத்தைச் சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் முத்துசாமி அவர்களே, பேரூர் செயலாளர் கணேசமூர்த்தி அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளர் ராயநல்லூர் கண்ணன் அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை பொறுப்பாளர்களே, ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளே, மணவாளன் அவர்களே, பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அவர்களே, திரளாக கூடியிருக்கிற பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சார் நான் இருக்கிற பாயிண்ட்டு
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹலோ ஹலோ
8:30 மணிக்கு நாம் தொடங்குவதாக இந்த நிகழ்ச்சியை திட்டமிட்டிருந்தோம். வழக்கம் போல 100க்கும் மேற்பட்டவர்கள் நான் தங்கியிருக்கிற இடத்திற்கு காலையே வந்துவிட்டார்கள்.
அண்ணா, நான் இருக்கிற பாயிண்டோட லிஸ்ட் அனுப்புகிறேண்ணே. அதில் நீங்கள் அது அந்த என்ன ஊருன்னு பார்த்து வந்துருங்க.
அவர்கள் அனைவரையும் நான் சந்தித்துவிட்டு அங்கிருந்து கிளம்புவதற்கு சற்று காலத்தாழ்வு நேர்ந்துவிட்டது.
நீங்கள் ஊருக்கு பேர் கேட்டு நான் அதை அனுப்புகிறேன். இப்போ
அடுத்தடுத்து 60க்கும் மேற்பட்ட ஊர்களுக்கு இன்றைக்கு செல்ல வேண்டும்.
அது காட்டுமன்னார்கோவில் தொகுதியில் இங்கே தான் உங்களுக்கு பக்கம் தான் உங்களுக்கு அனுப்புகிறேன் நான்.
நீண்ட நேரம் உங்களோடு இருக்க வேண்டும், பேச வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட்டாலும் நேரம் அதற்கு இடம் தரவில்லை.
ஃபஸ்ட்டு பாயிண்டில் இருக்கேன், ரெண்டாவது பாயிண்ட், மூணாவது பாயிண்டில் வந்துருங்க. நீங்கள் மூணாவது பாயிண்ட் வந்து ஜாயின் பண்ணுங்க. மூணாவது ஊர் பேர் பார்த்து ஜாயின் பண்ணுங்க.
இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல.
மூணாவது ஊர் பேர் நான் அனுப்புகிறேன் இப்போ. மூணாவது ஊர் பேர்.
நம்முடைய வாழ்வுரிமைக்கான ஒரு அறப்போர், நாம் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம் இது. கடந்த காலங்களில் நாம் வாக்களித்தது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதை விட 1000 மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் இந்த தேர்தல். ஏதோ நமக்கு வேண்டியவங்க நிற்கிறாங்க, நமக்கு வேண்டிய கட்சி நிற்குது, அவங்க பதவிக்காக வந்திருக்கிறாங்க, நாம போடணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லை. இது எல்லாவற்றையும் கடந்த மக்கள் நடத்துகிற ஒரு யுத்தம். எப்படின்னா, 10 வருஷம் நரேந்திர மோடி நாட்டை ஆண்டிருக்கிறார். இந்த 10 வருஷத்துல அவர் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தார், என்ன நடைமுறைப்படுத்தினார் என்பதையெல்லாம் உற்று நோக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் இந்த ஆட்சி தொடரக்கூடாது என்று இந்தியா முழுவதும் போராடுகிறார்கள், கட்சியை கடந்து. ஏன்னா இந்தியாவிலேயே இதுவரையிலும் நாடு விடுதலை பெற்ற பிறகு அமைந்த ஆட்சிகளில் இந்த மாதிரி ஒரு நாசகார ஆட்சி இதுவரையில் அமைந்ததில்லை. அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி.
ஆகவே மறுபடியும் இது தொடரக்கூடாது. இதுதான் ராகுல் காந்தியின் கவலை, இதுதான் மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்தினுடைய முதல்வர் மம்தா பானர்ஜியின் கவலை, இதுதான் நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கவலை. தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு எல்லையோடு நின்றுக்கலாம். நமக்கு வந்து தமிழ்நாட்டில் தான் கட்சி, 40 தொகுதியில நம்ம போட்டியிடுறோம். நமக்கு எதிரி அதிமுக தான், எடப்பாடி பழனிசாமி தான். அது போதும். அவங்களை விமர்சனம் பண்ணி நம்ம மக்களை சந்திச்சா நம்ம ஜெயிச்சிடலாம்னு அவர் முடிவு பண்ணலாம். ஆனா அதை தாண்டி அவர் 2 வருஷமா ராகுல் காந்தியோட பேசி, சோனியா காந்தி அம்மையோட பேசி, நிதிஷ்குமாரை சந்திச்சு, அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திச்சு, அரவிந்த் கெஜ்ரிவால் தான் டெல்லியில முதலமைச்சர், அவரை இப்ப உள்ள தூக்கி போட்டாங்க, மோடி கைது பண்ணிட்டாங்க. ஜார்க்கண்ட் ஒரு மாநிலம், நம்ம தமிழ்நாடு மாதிரி ஜார்க்கண்ட் ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துல ஒருத்தர் பழங்குடி சமுதாயத்தை சார்ந்தவர், SC எஸ்டின்னு சொல்றோம் இல்லையா, அதுல எஸ்டி, அந்த பழங்குடி சமுதாயத்தை சார்ந்த ஹேமந்த் சோரன், அவரை கைது பண்ணிட்டாங்க. ஏன்னா பிஜேபி அரசாங்கத்தை எதிர்க்கிறாங்களாம். நான் வந்து இது மாதிரி எதிர்த்து தொடர்ந்து பேசுறேன்னு நான் தங்கியிருக்கிற வீட்டுல வந்து இன்கம் டாக்ஸ் ரைடு விட்டாங்க நேற்று. வருமான வரித்துறையை சார்ந்தவங்க ஏதோ நான் கோடி கோடியா பணத்தை வச்சுட்டு தேர்தல் செலவு பண்றேன்னு சொல்லி வந்து வீட்டுலாம் போய் சுத்தி எல்லாம் நான் தங்கியிருக்கிறது. அவரு நம்ம கட்சிக்காரரு ரண்டேஸ்வரன் நல்லூர்ல. அவரு திடீர்னு உள்ள வந்து எங்கேயும் போகக்கூடாது, செல்போன்லாம் ஆஃப் பண்ணு, எல்லாத்தையும் திறந்து காட்டு, ரூம் ரூமா திறந்து காட்டி பெட்டி பெட்டியா பெட்டி பெட்டியா திறந்து பார்த்து பயமுறுத்துறாங்களாம் நாம வந்து அவங்களை எதிர்த்து பேசுறங்கிறதுக்காக. இந்த மாதிரி ஒரு மோசமான ஆட்சி இதுவரையில் இந்தியாவில் உருவானதே இல்லை. அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவில் தலைவர்களை எல்லாம் சந்தித்து பேசி இந்தியா என்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். அந்த கூட்டணியில் நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சியும் ஒரு உறுப்பு இயக்கம், அதை ஒரு மெம்பர் நம்முடைய கட்சி மாண்புமிகு அண்ணன் அவர்களுக்கு எங்கள் சார்பில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் அவர்கள் நேற்று கொளுத்தும் வெயிலில் இந்த திறந்த பிரச்சார வண்டியிலே நின்று மணிக்கணக்கிலே நின்று வாக்கு சேகரித்தார். இன்றைக்கும் நம்மோடு வருகிறார். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சொன்னார், Thirumavalavan என்கிற ஒரு சிறுத்தைக்காக வேங்கையின் மைந்தன் MRK அவர்களும் அரியலூர் அரிமா சிவசங்கர் அவர்களும் 2 சிங்கங்களும் களத்தில் நிற்கின்றன என்று அவர் சொன்னார். ஒவ்வொரு முறையும் நாம தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு அண்ணன் காரணம். 2009 இதே மாதிரி தெரு தெருவா நமக்கு ஓட்டு கேட்டு வந்தாங்க. அப்ப நம்ம ஜெயிச்சோம். 2019 போன தேர்தலில் 3000 ஓட்டு தான் நமக்கு வித்தியாசம். எல்லாம் 4 லட்சம் 5 லட்சம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சாங்க தமிழ்நாட்டுல. நம்ம தொகுதியில சிதம்பரத்துல வெறும் 3000 ஓட்டு. அது கூட எந்த தொகுதியால ஜெயிச்சோம்னா காட்டுமன்னார்குடி தொகுதியால தான் ஜெயிச்சோம்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், காட்டுமன்னார்குடி என் தாய்மடி என்று சொல்லுவேன். நீங்கள் அளித்த வாக்குகள் 31,000 ஓட்டு அதிமுக நம்ம அதிகம், 32,000 ஓட்டு அதிமுக நம்ம அதிகமா வாங்கினோம். ஆனா கடைசியா கூட்டி கழிச்சு பார்க்கும்போது வெறும் 3,200 ஓட்டு நம்ம அதிகமா வாங்கினோம். இந்த முறை அந்த மாதிரி ஆகக்கூடாது. பல லட்சம் வாக்கு வித்தியாசம் நம்ம ஜெயிக்கிறோம். காட்டு மன்னார்குடியில மட்டும் 1 லட்சம் வாக்கு வித்தியாசம் அம்மன் சொல்லியிருக்காரு. காட்டு மன்னார்குடியில மட்டும் 1 லட்சம் வாக்கு வித்தியாசம். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த அவருடைய தேர்தல் வியூகம் வெற்றி பெற பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், பானை சின்னம், திருச்சிதம்பரம் மக்களின் சின்னம், பானை சின்னம், பெண்களின் சின்னம், பானை சின்னம், இளைஞர்களின் சின்னம், பானை சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டது போதும், நாம் சந்தித்த அவலங்கள் போதும். ஆகவே டெல்லியிலே மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, தடுக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டணியை அமைத்திருக்கிறார். அவருடைய நோக்கம் வெற்றி பெற அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். எனது அன்பு சொந்தங்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள்.
இறங்கிட்டாருண்ணா. பார்த்து பார்த்து
நமது சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம், மானியம் ஆடூர் மக்களின் சின்னம் பானை சின்னம், மானியம் ஆடூர் மக்களின் சின்னம் பானை சின்னம்.
இறங்கிட்டாருண்ணா. கொஞ்சம் லொக்கேஷன் மடிச்சிக்கிறேன். Mutton 63.
தம்பி, வேட்பாளர் கவனத்துக்கு வெளியே இருக்கிறவங்க
ஆ அலெக்ஸே சால்வை.
மானியம் ஆடூர் இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, அன்பார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, உங்களின் அன்பான வரவேற்புக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
ஏ மணி மணி சால்வை சால்வை எத்தணும். கீழே போட்டுக்கிட்டு இருக்கா அந்த கண்ணாடி எத்தணும். என்கிட்ட கொடுக்க திருப்பி.
அனைவரும் கட்டுக்கோப்பாக இருந்து பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும்.
ஆ யார் இருக்கா பாரு.
ராகுல் காந்தி அவர்களும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் ஒருங்கிணைந்து பாரதிய ஜனதா அரசை தூக்கி எறிய வேண்டும், புதிய ஆட்சி மலர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள். ஆகவே அவருடைய தேர்தல் வியூகம் வெற்றி பெற கடந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சியின் அவலம் நீங்க உங்களது பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். இஸ்லாமியர்களின் பாதுகாப்பு, கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பு இன்றைக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது, 100 நாள் வேலை திட்டம் இருக்காது, இடஒதுக்கீடு இருக்காது, எல்லாவற்றுக்கும் மேலாக அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டமே இருக்காது. ஆகவே நாட்டை பாதுகாத்திட மோடி ஆட்சியை தூக்கி எறிய உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை சின்னம் நமது சின்னம், மானியம் ஆடூர் மக்களின் சின்னம், மானியம் ஆடூர் மக்களின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் MRK அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.